வணக்கம் மக்களே, நான் உங்கள் car Factory Balamurugan பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் பெரிய வண்டி பெரிய வண்டி பெரிய வண்டி தான். 7 சீட்டு வண்டி இருக்குது, 8 சீட்டு வண்டி இருக்குது, 9 சீட்டு வண்டி இருக்குது, 10 சீட்டு வண்டி இருக்குது. ஸோ எல்லாமே பெரிய வண்டி தான் பார்க்க போகிறோம். ஒரு பெரிய ஃபேமிலிக்கான வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராயல் கார்ஸ் கிருஷ்ணகிரி தான் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாடா சுமோவில் 2 வண்டி இருக்குது. அதேமாதிரி டவேரா நிறைய பேர் கேட்டாங்க, டவேரா இருக்குது. ஸோ மாருதி சுசுகி ertiga இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரிய வண்டி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா நம்ம ராயல் கார்ஸ் கிருஷ்ணகிரி தான் வந்திருக்கோம். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டு சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. கரெக்டாக கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்கில் அப்படியே ரைட் சைடு திரும்பினீங்கன்னா நம்ம ராயல் கார்ஸ் இருக்குது, மெயின் ரோட்லேயே இருக்குது. அதே மாதிரி இந்த வண்டிகளுக்கு எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் சொல்கிற எந்த ரேட்டுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, எல்லாமே நெகோசியல் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள், அதுக்கப்புறம் ரேட்டை முன்ன பின்ன பேசி பண்ணிக்கிறலாம். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, எல்லாமே குவாலிட்டியான வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட் விலையிலே கிடைக்கும். ஒரு பெரிய ஃபேமிலியாக இருக்குது, ஒரு 8 பேர் 9 பேர் போகணும், எனக்கு வண்டி தேவை அப்படின்னா நிரம்பி ஒரு பெரிய ஃபேமிலியாக இருக்குது, ஒரு 7 பேர் 8 பேர் போகிற மாதிரி வண்டி வேணும் அப்படின்னா நேர கிளம்பி நம்ம ராயல் கார்ஸ் வந்துருங்க. ஸோ ராயல் கார்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்கள்ட்ட எப்போவுமே பெரிய வண்டி நிறைய இருக்கும். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஒரு 5லேருந்து 6 வண்டி இருக்குது. ஸோ வாங்க வண்டிகளோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட ரேட் என்ன, வண்டியோட மாடல் என்ன, வண்டிக்கு எவ்வளோ கட்டணும், ஸோ எல்லா டீட்டெயிலுமே பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பண்ணி தட்டி விட்ருங்க.
நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மொத்த லோ பட்ஜெட் பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா டவேரா தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட விலை அப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் 2,55,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1லேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த பட்ஜெட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. 2,55,000 பட்ஜெட்டுக்கு ஒரு 8 சீட்டர் ஒரு பைக் வாங்குற விலையில் ஒரு பெரிய காரே வாங்கலாங்க. ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வந்துடும். ரூஃப் ஏசி இருக்குது, டிவி இருக்குது, எல்லாமே இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் பின்னாடி உள்ள ரெண்டும் ஒரு 90% இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். மைலேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 14 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். டவேரா குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டவேரா LT 2.5 2006 model. FC மட்டும் கரண்ட்டில் இல்லை, அது மட்டும் நீங்கள் எடுக்கிற மாதிரி வரும். இது வரைக்கும் 1,77,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. TN 04 FL diesel, insurance கரண்ட்டில் இல்லை. ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது, ஒரு தரமான வண்டிங்க. ஒரு 8 பேர் 9 பேர் போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே நல்ல வண்டி. 14 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். செலவுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல வண்டிங்க. நேரில் வந்து பாருங்கள். ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டியோட விலை ஏற்கனவே சொன்ன மாதிரி 2,55,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி.
அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சுமோ தான் பார்க்க போகிறோம். Tata Sumo gold GX. So இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2012க்கு 13 மாடலுங்க. வண்டி உங்களுக்கு க்ளீனாக இருக்குது. ஒரு 9 பேர் போகிறதுக்கான சூப்பரான வண்டி. 12 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ டாடா சுமோ அப்படிங்கிறப்போ லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டிங்க. ஆஃப் ரோடு ஆன் ரோடு எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். இது வரைக்கும் 1,74,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. TN 70ங்க, ஒசூர் வண்டி. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு 60% இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா 80% இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். குவாலிட்டியான வண்டி. ஸோ டாடா சுமோ அப்படிங்கிறப்போ ஸ்பேஸ் நிறைய இருக்குங்க. ஒரு 9 பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டிக்குமே லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு சொல்கிற ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,40,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு உங்கள் சிவில் பக்காவாக இருந்தால் ஒரு 2 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 3,40,000 நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இதுவுமே டாடா சுமோ தான். ஏற்கனவே டாடா சுமோ பார்த்தா இது ரெண்டாவது வண்டி. இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,95,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டாடா சுமோ கோல்டு EX 2012 model. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 4 ஓனர் இருக்காங்க. ஸோ 4 ஓனர் அப்படின்னு சொன்னோம்ல நீங்கள் பயப்பட தேவையில்லை. நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்து ஒரு மெக்கானிக் ஓட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. 4ங்கிறது வெறும் நம்பர்ஸ் தான். ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு 50% இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா 70% இருக்கும். ஒரு 7லேருந்து 9 பேர் போகலாங்க. பெரிய வண்டி. ஒரு 13லேருந்து 14 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். So interior, exterior, engine condition எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,95,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ குவாலிட்டியாக இருக்குது. AC, power steering, seat cover வந்துடும். என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டிங்க. லோக்கல் யூஸில் ஒரு 8 பேர் 9 பேராக போகிறதுக்கு சூப்பரான வண்டி. வண்டியுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள்.
அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா குவாலிஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 9 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 2002 மாடல், எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,85,000 தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். சிங்கிள் ஓனர் வண்டி, இது வரைக்கும் 2 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 07, fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 30% இருக்கும். 1,85,000 பட்ஜெட்டு. ஸோ குவாலிஸ் அப்படிங்கிற போது லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டிங்க. டெய்லி இந்த வேலைங்களுக்கு ஆளுங்களுக்கு கூட்டி போகிறதுக்குலாம் சூப்பராக செட் ஆகும். நல்ல வண்டிங்க. வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 1,85,000 நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் ஓனர் வண்டி, 2017 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 83,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 91, fuel petrol, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா 80% இருக்கும். ஸோ ஆம்னி மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப் தான். உள்ள 8 பேர் உட்காரலாம், பெரிய வண்டி. ஸோ ஆம்னி அப்படிங்கிற போது ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இந்த வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.